அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர், அதை மீட்பு போர் என்று சொல்வதை விட ஒரு காட்டுமிராண்டி நாட்டுக்கும் அப்பாவி மக்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய இனப்படுகொலைகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்தம் என்று சொன்னால் படைகளோடு மோதுவார்கள். படைகளோடு மோதும் போதெல்லாம் அவர்கள் பின்வாங்கியே ஓடி இருக்கிறார்கள். என்ன வந்தாலும் நூற்றி எழுபத்தொம்பது நாட்களாக, ஆறு மாதங்களாக உணவு தண்ணீரவே இல்லாமல் ஒரு கார்ப்பரேஷன் அளவுக்கு நிலப்பரப்பை உடைய அந்த மக்கள் நின்று போராடுவது உலகத்தையே அதிசயிக்க செய்திருக்கிறது. இந்த அதிசயங்களில் நேற்று இரண்டாவது முறை சிஃபா மருத்துவமனையிலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள் அல்லது தோற்று ஓடியிருக்கிறார்கள். அதை மறைப்பதற்கு ஈரானியன் கன்சுலேட் டமாஸ்கஸில் உள்ள ஈரானுடைய தூதரகத்தை தாக்கினார்கள். அந்த தூதரகத்தை தாக்கியதில் அமெரிக்காவின் பங்கு உண்டு என்று உலக நாடுகளெல்லாம் சொல்லுகின்றன. உடனே அமெரிக்காவை இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபை அழைத்து கண்டிக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஐக்கிய நாடுகள் சபை நமக்கு நம்பிக்கை இல்லை என்பதை நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். அதன் பிறகு நேற்று நடந்த மிகப்பெரிய ஈனச் செயல் என்னவென்று சொன்னால், பிரிட்டிஷ் போ பிரிட்டன், போலண்டு, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளைச் சார்ந்த எய்டு ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு கிச்சன் ஆர்கனைசேஷன் அவர்கள் உணவுப் பொருட்கள் வருவதை எடுத்து பட்டினி கிடக்கும் மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர்கள். நேற்று அதில் எட்டு பேரை கொலை செய்திருக்கிறார்கள். அதாவது உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு கொடுப்பவர்களையும் கொலை செய்கின்ற ஒரு ஈனச் செயலை செய்து கொண்டு அதை யுத்தம் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை உலக நாடுகளெல்லாம் கண்டித்திருக்கின்றன. சாதாரணமாக ஆஸ்திரேலியாவும் போலண்டும் பிரிட்டனும் சேர்ந்து இஸ்ரேல் மீது யுத்தம் தொடுக்கலாம். ஏனென்றால் அப்பாவிகள் என தெரிந்து என அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய உணவு அவர்கள் உணவுப் பொருட்களை எடுத்து சொல்லும்போது ஒரு பெரிய டார்பால் மாதிரி ஒரு இதில் எழுதி போட்டிருக்காங்க, இது வேர்ல்டு கிச்சன் ஆர்கனைசேஷன் என்று தெரிந்தே கொலை செய்து இருக்கிறார்கள். இதை செய்துவிட்டு நெதன்யாகு சொல்கிறான், இது ஒரு யுத்தத்தில் தவிர்க்க முடியாதது என்று. ஜோ கேலண்ட் என்று சொல்லுகிறான், எங்களுக்கு தெரியாமல் நடந்துவிட்டது என்று. காசாவில் ஒரு விதத்தில் பார்த்தால் பைத்தியம்தான் அங்கே நிற்கிறார்கள் அது என்பதை நாம் பார்த்தோம். அவர்களுடைய இராணுவத்தினரே அவர்கள் நேற்று கொலை செய்தார்கள் என்பதை சொன்னேன்.
அவர்களுக்கு எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று தெரியவில்லை. அதனால் எடுத்த இடங்களெல்லாம் குண்டு போடுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், உணவுப் பொருட்கள் அந்த மக்களுக்கு சென்று சேரக்கூடாது என்பது என்ற கடுமையான உள்நோக்கம் இருக்கிறது. இப்பொழுது சைப்ரஸ் அனுப்பிய இரண்டாவது கப்பலை அது கடலிலே நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனாலும் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்கள் எந்த நிலையிலும் அவர்களுக்கு உணவு வழங்குவதை நிறுத்த மாட்டோம் என்று. அதே நேரத்தில் பல எய்டு ஒர்க்கர்ஸ், அதாவது இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மனிதாபிமான அடிப்படையில் வந்த வேலை செய்த மக்களை கொலை செய்து இருக்கிறார்கள். இவர்கள் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்தவர்கள். அப்போ இவர்களுக்கு யார் இராணுவம்னு தெரியாது. இவனை இவங்களுடைய அழைத்து செல்லப்பட்ட ஹாஸ்டேஜஸை கொலை செய்தவர்கள். ஆனால் அதையும் தாக்கு பிடிப்பதும் இது யுத்தத்தின் ஒரு பகுதி என்று சொல்லுவார். யுத்தம் எங்கடா நடக்கு? நீ எங்கே யுத்தத்தில் யாரு கூட மோதுற? களத்தில் தெருவில் மோதி பார்த்த, ஒன்றும் நடக்கலை. அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் நீ கடைசியில் நுழைய முடியாதுங்கிற அளவுக்கு அடித்த பிறகு தான் போச்சு. இதை நீ என்னவோ நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சுட்டு போகிறோம்னு சொன்ன உலக ஊடகங்கள் என்ன சொல்லுச்சுன்னு சொன்னால், அல்சிஃபா மருத்துவமனையில் இருந்து தோற்று ஓடினார்கள், ஆனால் அதற்குள்ளால் அல்சிஃபா மருத்துவமனையை உடைத்து விட்டார்கள், ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டார்கள் என்பது. நீ இப்படி தான் ஒன்றும் இல்லாமல் முதல்ல ஆக்கிட்டு போன, துருக்கியா ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டு போன, அதுக்கு அதோட நஸ்ரத் நாசர் ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போன, எல்லாத்தையும் அவர்கள் திரும்ப இயங்கும்படியாக செய்தார்கள். இப்போ இந்த எய்டு ஒர்க்கர்ஸ் இதில் பாதிப்பு இல்லை, யுஏஇ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கு ஒரு தைரியம் வந்துருக்கு, நாங்கள் அனுப்ப தான் செய்வோம் உணவுப் பொருட்களை, எந்த நிலையிலும் நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று சைப்ரஸோடு சேர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயலாக தெரிகிறது. நேற்று போர்க்களத்துக்கு வந்தால் அல் சுஜயா ஏரியாவில் வந்திருந்த எழுபத்தி ஒன்றாவது பட்டாலியனை முற்றாக அழித்திருக்கிறார்கள் போராளிகள். அவர்கள் இந்த நிலையிலே இவ்வளவு கேவலமாக இஸ்ரேலை இறங்கிய பிறகும் ஒரு அப்பாவி கூட கை வைக்காமல் தங்களிடம் வந்து சிக்குகிற எந்த இஸ்ரேலிய இராணுவ வீரனையும் நாங்கள் இராணுவத்தினரையும் நாங்கள் உயிரோடு விடமாட்டோம் என்பது என்ற முடிவோடு சண்டையிடுகிறார்கள். அந்தந்த ஏரியாவில் ஜெயிக்கிறார்கள். எழுபத்தி ஒன்றாவது பட்டாலியன் கம்ப்ளீட்டாக போச்சு. அடுத்தது அதே போல் டயரல் பலா அந்த ஏரியாவில் தான் எல்லாம் இருக்குன்னு போனால் அதுவும் அடி வாங்கிச்சு. கான் யூனிஸ் என்னாச்சு? கான் யூனிஸில் கடைசியில் எஹியா சின்வருடைய சிஸ்டர் அதுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல வீட்டை இடித்து போட்டு அந்த சகோதரியை கைது பண்ணி வச்சுருக்க. எஹியா சின்வரை நீ கனவுல கூட காண முடியாது, ஆனால் அவர்களுடைய குடும்பத்தினரை நீ கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறாய். அடுத்தால நுஸ்ரத் ஏரியாவில் அங்கேயும் உன்னுடைய படைகள் இது ரெண்டாவது மூணாவது தடவை போகுது, அடி வாங்கியிருக்கு. மர்காவா டேங்கை அடித்து உடச்சிருக்காங்க. இதில் அல் சாரா குப்ஸ் என்ற ஒரு கூட்டம் புதுசாக வந்து திடீர் திடீரென தாக்குதல்களை நடத்துகிறது. ஆக எல்லா இடங்களிலும் பிணங்களையே பொறுக்கி இருக்கிறது. நேற்றும் ஹெலிகாப்டர் வருது. ஹெலிகாப்டர் வந்து கரெக்டாக பிணங்களை பொ பொறுக்கிட்டு போயிடுது. ஏன்னா இவனுங்களுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு இன்டர்நேஷ்னல் எய்ட் ஏஜென்சிஸ் இருக்குல்ல, அவங்க இந்த பணங்களை சமயத்தில் புறக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நேரத்தில் இருந்து உன் பிணங்களுக்கிட்டே நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீ இவ்வளவு ஒரு ஈனத்தனமான நாடு என்பதை இப்பொழுதுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று. இனி இங்கே காசால எந்த தெருவில் சண்டை நடந்தாலும் அங்கே ஓடி ஒளிவது தான் உனக்கு பழக்கம். ஓடி ஒளிந்தவர்களையெல்லாம் காசாக்குள்ளால வச்சு அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு சுற்றி ஒரு கில்லர் சோன் போட்ட அதில் அவன் அதிலிருந்து தப்பி ஓடி அவனால நீயே கொலை செய்த. இப்போ தாக்குதல் எங்கேருந்து வருதுன்னா ஈராக்கிலிருந்து வருது. ஈராக்கு களத்தில் போராளிகள் நேருக்கு நேரம் நின்று சண்டை போடுறோம். அவங்க சொல்கிறாங்க சண்டைக்கு போனவங்க சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாங்கன்னு என்ன வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரி ஹமாஸ் சகோதரர்கள் அறிக்கை விடுறாங்க. சண்டைக்கு போனாங்க, வீடியோ கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அப் அப்லோட் பண்ணாங்க அப்படின்னு. இப்போ ஈராக்கு தாக்குதலில் நேற்று ரோமன் மிலிட்டரி ஏர்பேஸ் ஏர்பேஸை தாக்கியிருக்காங்க. அதனால் இந்த ஏர் வழியாக தாக்கும் பலம் இஸ்ரேலுக்கு குறைந்திருக்கிறது என சொல்லுகிறார்கள். அதே மாதிரி வாடி அரபா வாடி அரபா வழக்கமாக தாக்குற இலியாட் இந்த இடங்களையும் தாக்கி இருக்கிறார்கள். நேற்று சாரா இலியாட் என்ற அதற்கு பக்கத்தில் உள்ள இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். இந்த இடங்களில் தாக்கியதில் நிறைய இஸ்ரேலியர்கள் பணமாக ஆகியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுக்கு எதிராக ஈராக்கிலிருந்து ஒரு பெரும் கூட்டம் நேற்று அவர்கள் ஊர்வலம் நடத்தி நாங்கள் தேவையானால் காசா பகுதிக்குள் புகுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ஜோர்டானில் பன்னெண்டாயிரம் பேர் நேற்றே சொன்ன அவர்கள் அவர்கள் ஆயுதம் வேண்டுமானால் தருவோம் என்று சொன்னார்கள். இப்போது அவர்கள் ஆயுதத்தை வாங்கிவிட்டதாக வாங்கி கொண்டதாக தகவல்கள் வருது. அதனால் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சு ரொம்ப ஏர்லியராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லா இந்த ஒரு நாடு விட்டு ஒரு நாடு அது தாவுகிறது. அடுத்தது இஸ்ரேலுடைய எல்லா திட்டங்களும் தோற்று, அதாவது ஹமாஸுக்கும் இதர போராளிகளுக்கும் எதிராக ஒரு இஸ் இஸ்ரே காசா பகுதியில் உள்ள கிராமவாசிகளை கொண்டே ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டை போராட்டத்தை தொடங்கணும்னு என்று நினைத்தார்கள். அது நடக்கலை. இப்போ என்ன தெரியுமா சொல்லலாம், ஐக்கிய நாடுகள் சபையினோட பீஸ் கீப்பிங் கோல்ஸை கொண்டு வரணும்னு. அப்போ பச்சையாக ஒத்துக்கிட்டான், காசா பகுதியில் எங்களுக்கு முழுமையான தோல்வி என்பதை ஒத்துக்கொள்கிறார். அப்போ யுனைடெட் நேஷன்ஸு உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பா அமைதி படை இங்கே வரணும்னு சொன்னால் அவங்க இனிமேல் எந்த நாட்டுக்காரனும் வரமாட்டான். ஏன் தெரியுமா? லெபனானில் இவன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு படையை தாக்கினான். அங்கே இருக்குது, அதை தாக்கினான். அதை தாக்கினதில் நிறைய பேர் இறந்தார்கள். அதை ஐக்கிய நாடுகள் சபை கண்டிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் இவனுடைய ஒவ்வொரு திட்டமும் போச்சு. அதாவது ஆக்கிரமித்து அழிக்கலான்னு பார்த்தா கட்டடங்களை அழிக்க முடிந்தது, அப்பாவிகளை கொலை செய்ய முடிந்தது. இந்த நேற்றோட முப்பத்தி ரெண்டாயிரத்தி அதாவது முப்பத்தி மூணாயிரத்தை நெருங்குகிறது. முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் இறந்திருக்கிறார்கள். எழுபத்தையாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதை தவிர இருக்க பில்டிங்லாம் அழிச்சிருக்க. நீ க சிவா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஆயிரத்தி ஐம்பது வீட்டை அடிச்சா கடைசியில் இப்போ இருக்கக்கூடிய உன்னுடைய படைகள் கடைசியில் தோற்று ஓடும்போது நிறைய அழிக்கப்பட்டார்கள். காரணம் என்னன்னா அவங்க ஒதுங்கு ஒதுங்குவதற்கு அல்லது மறைவதற்கு எந்த கட்டடமும் இருக்க இருக்கல. அதனால உனக்கே நீ சதி செய்து கொள்ளுகிறாய் என்ற அடிப்படையில் தான் நடந்தது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பீஸ் கீப்பிங், நீ தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எந்த தீர்மானத்தையும் ஏற்கலை. ஐக்கிய நாடு சபையை உள்ளே வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி அந்த பீஸ் கீப்பிங் கோர்ஸ் வரும்? அதுவும் அவுட்டு. அதனால நீ தோக்கிறது, இது தோல்வியை ஒத்துக்கொண்டு காசா பகுதியிலிருந்து முற்றாக வெளியேறுவதை தவிர வேற வழி இல்லைங்கிறதா இப்போ நிலைமை. அதை மறைப்பதற்குத்தான் இந்த எய்டு ஒர்க்கர்ஸு அவங்க இவங்க எல்லாருக்கும் மேலேயும் குண்டு போட்டு உலகத்தினுடைய கவனத்தை திருப்புறான். போதுமான அளவுக்கு திரும்பியும் இருக்கிறது. நேற்று ஊடகங்கள் முழுக்க அதுதான் செய்தியாக இருந்தது. இஸ்ரேலை கண்டிப்பதற்கு கண்டிப்ப கண்டிக்கிறதுலெல்லாம் என்ன இருக்கு, அவன் கண்டிக்கிறான்னா அவன் பாட்டு சும்மா இருக்கிறான். அடுத்தால கோலான் ஹைட்ஸுக்கு ஆபத்து. நான் சொன்னேன் ஹிஸ்புல்லா தாக்குறாங்க, சிரியா தாக்குது, ஈராக்கு தாக்குதுன்னு. கோலான் ஹைட்ஸில் என்ன ஆச்சுன்னா ப்ரோவோன்னு ஒரு பார்டர் ஏரியா இருக்கான். அந்த பார்டர் ஏரியாவை ரஷ்யன் ஃபோர்ஸஸ் தான் வந்து பார்டர் ஏரியாவில் கண்காணிப்பை நடத்தி கொண்டு இருந்ததாம். இப்போ ரஷ்யா என்ன செய்யுதுன்னா ஒரு பக்கமாக நின்று நாங்கள் பாதுகாத்துக்கிட்டு இருந்தோம், இனிமே கோலான் ஹைட்ஸுக்கு உள்ளால எங்கே போலீஸ் போகும்னு சொல்லுது. அப்போது அங்கே ஒரு லெவலில் ஒரு கட்டத்தில் கோலான் ஹைட்ஸு ஒன்றை விட்டு போகிறது உறுதி. ரஷ்யா நமக்கு தெரிந்து ரொம்ப உறுதியாக இந்த போராளிகள் குழுக்கள் பக்கம் நிற்கிறது. சிரியா இழந்த கோலான் ஹைட்ஸை அது மீட்டு மீட்பதற்கு முதல் படியை எடுத்து வைத்து விட்டது என்று தெரிகிறது. இனி இஸ்ரேல் இன்னொரு விஷயத்தில் பைத்தியக்காரனாக இருக்கு. ஏதோ ஒரு கார் கம்பெனியா, அந்த கார் கம்பெனி ஒரு சைனாவினுடைய ஒரு காரை சைனாவுடைய ஒரு கம்பெனியில் டெண்டர் விட்டுருக்கு. எதுக்குன்னா அந்த கார் கம்பெனிக்கு ரெண்டல் கார் கொடுக்கறதுக்கான டெண்டரை சைனா எடுத்துருக்கு. இதில் அந்த கம்பெனிக்கு பேர் அந்த கம்பெனி வந்து ரஃபேல் ரஃபேல் கம்பெனி என்று சொல்லுகிறார்கள். அந்த க அந்த கம்பெனிக்கு கார் ரெண்டலுக்கு எடுத்ததில் சைனா கார் போயிருக்கு. அந்த கார் என்ன செய்திருக்கு, அங்கிருந்த உழவெல்லாம் எடுத்து சைனாவுக்கு கொடுத்துருக்கு. எங்கே இஸ்ரேலுடைய பேசஸ் இருக்குது அப்படின்னு. உன்னுடைய பிகாசஸ் உன்னுடைய மண்ணாங்கட்டி ஒன்றும் வேலை செய்யலை. உனக்குள்ளால சாதாரணமாக ஒரு கம்பெனியை ஒரு கம்பெனிக்கு ரஃபேல் ஆர்மி ஆர்மி கம்பெனின்னு பேர் அதுக்கு. அந்த கம்பெனிக்கு ஒரு காரை கொடுத்து உன் தகவல்லாம் எடுத்துட்டான். இது இன்னொரு பக்கத்தில் இதாக இருக்கா. இனிமே நம்மளுடைய ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நேற்று டமாஸ்கஸ் மீது நடந்த தாக்குதலுக்கு திருப்பி தாக்குதல் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னவர்கள் நேற்று முப்பது மிசில்களை அடிச்சிருக்காங்க. அதில் அல் மாலிக்கியா சைட்டு அங்கே வந்து குழுமின இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிறார்கள். அது அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லுகிறார்கள். காசால நேற்று எழுபத்தோரு பேர் இறந்துருக்காங்க. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவம் தொண்ணூற்றி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. காசா பகுதியில் இறந்தது வேற, காசா பகுதியில் இறந்த அப்பாவி மக்கள் எழுபத்தி ஒன்று. ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலிலேயே மிகப்பெரிய சேதத்தை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். அடுத்தது ஆறு மிசில் கபூர் சுபா ஏரியாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அங்கே இருந்த இராணுவ தளத்தை அழித்திருக்கிறார்கள். இதில் கா இந்த அடுத்து செட்டில்மெண்ட்டு நகாரியா சொல்லக்கூடிய இடத்துல உள்ள குடியிருப்பை தாக்கி இருக்கிறார்கள். குடியிருப்புன்னா முதல்ல சைரன் அனுப்பிடுறாங்க. சைரன் சத்தம் கேட்ட உடனே மக்கள்லாம் போயிறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டை தாக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி கௌசக ஹெவி என்ற இடத்தில் உள்ள ஒரு செட்டில்மெண்ட்டையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது முகிரியா என்ற செட்டில்மெண்ட்டையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்து ரோமானியா என்ற இடத்தில் இருந்த ஒரு குடியிருப்பையும் தாக்கியிருக்கிறார்கள். நேற்று மட்டும் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட வந்தேரிகள் அந்த இடங்களிலிருந்து க காலி செய்துட்டு போகிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய ஆக்கிரமிப்பு அல்லது ஆக்குபேஷன் லேண்டுன்னு சொல்லக்கூடிய லெபனான்ல இருந்து இஸ்ரேல் அறுபத்தேழு யுத்தத்தில் கைப்பற்றிய இடங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய குடியிருப்புக்கு வந்த வந்த வந்தேரிகளும் அனுப்பப்பட்டு விட்டார்கள். அதே போல் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல் இஸ்ரேலுடைய வேவு பார்க்கும் உபகரணங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. அத்தோடு ஹிஸ் ஹிஸ்புல்லாவுடைய போராளிகள் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. வெஸ்டர்ன் கலீலிலேயும் அப்போ வெஸ்டர்ன் கலீலிலேயும் கலீலிலேயும் அப்பர் கலீலின்னு சொல்கிறாங்க. அப்பர் கலீலையும் தங்களுடைய போரை தொடங்கி விட்டார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தோடு நேருக்கு நேர் அவர்கள் சண்டை செய்கிறார்கள். ஆனால் கொரில்லா வார்ஃபேர் தாக்கிட்டு காணாமல் போய் விடுவார்கள். அப்போ ஏற்கனவே ஹிஸ்புல்லா சொன்ன அறுபது கிலோமீட்டர் அண்டர் கிரவுண்டில் அவங்க தங்குறாங்களா அல்லைன்னா அது அதுக்கு மேலே போகுதா என்னான்னு தெரியல. ஆனால் கேலண்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு முழு அளவு யுத்தத்துக்கு தயாராகி கொண்டு இருக்கிறேன் என்று. நீ இப்போவும் உள்ள குண்டு போட்டுக்கிட்டு தான் இருக்க. அவங்க எத்தனை பேர் டெய்லி ஷஹீத் ஆகிறாங்கங்கிற தகவலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று அந்த எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற ஷஹீதானார்கள் என்ற தகவல் இல்லை. அதனால் நேற்றைய தாக்குதல்லாம் ஒரு வேளை வெடிக்காத குண்டுகளாக இருக்கும். அதே மாதிரி அமீர் சோஃபார் செட்டில்மெண்ட்டு ஒரு தாக்குதல் நடத்தினால அங்கே இருந்தும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலை வெளியில் போயிருக்காங்க. இனிமே என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த செட்டில்மெண்ட்டோடைய தலைவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், செட்டில்மெண்ட்டோடைய தலைவர் என்ன சொல்லுகிறார் என்றால், குறிப்பாக இந்த ஏரியாவில் உள்ள செட்டில்மெண்ட்டோடைய தலைவர், நாங்கள் காசா மக்கள் படுவதை விட அதிகமான கஷ்டப்படுறோம், எங்களுக்கும் உணவும் தண்ணியும் கரண்டும் இல்லை, கற்காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இஸ்ரேல் கண்டுக்க மாட்டேங்குது. இஸ்ரேலுடைய கவனமெல்லாம் காசா பகுதியிலே விழும் பிணங்களை பற்றி தான் இருக்கிறது. நாங்கள் இங்கே தெருவோடு அல்லாடி கொண்டு இருக்கிறோம், எங்களை டெல்லி இப்போ டெல்லவிக்கும் வரக்கூடாதுன்ட்டான். அதனால் அவங்க குடியிருப்பு பெயர்ந்து இன்னைக்கு ஒரு இடம், நாளைக்கு ஒரு இடம், ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் போகிறது. விழிக்கும் போதெல்லாம் ஒரு சைரன் சத்தத்தோடு தான் நாங்கள் விழிக்கிறோம் என்று அவர் வருத்த அந்த குடியிருப்புகளின் தலைவர் வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். இப்படி அங்காடி ஹவுதீஸ் சனால நடத்தணும்னு நினைச்ச அந்த கான்ஃபரன்ஸை நடத்திட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்க மாநாடு நடத்துவாங்க, நடத்த இருக்கிறார்கள். அதில் you are not alone, காசாலில் இருக்கக்கூடிய போராளிகளை பார்த்து நீங்கள் தனித்திருக்கவில்லை, நாங்களும் உங்களுடன் இருக்கிறோம் என்று இதை மாநாடு நடத்தி இருக்கிறார்கள். அதில் பயங்கரமான கூட்டம். இஸ்ரேலு தாக்கணும்னு நினைச்சா ஒரு தாக்கல லட்சக்கணக்கில் அனுப்பியிருக்கலாம் போல தெரியுது. ஆனால் அவங்க அதுக்குள்ள ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. டமாஸ்கஸை பொறுத்த வரைக்கும், இது ஹவுத்தீஸையும் சிரியாவையும் பொறுத்த வரைக்கும் வான்வெளியில் வரக்கூடிய தாக்குதலை தடுக்கும் ஏற்பாடுகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த இது நேற்று நடந்திருக்கிறது. அடுத்து ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். எப்படி இவர்கள் உள்ளுக்குள்ளால உள்ள கிராமவாசிகளை கையில் எடுத்து எங்களுக்கு எதிராக ஒரு இதை உருவாக்க முடியலையோ, அதே போல் எங்களுடைய இன்டர்னல் ஃப்ராண்ட், அவங்க ஒரு அது ஒரு இன்டர்னல் ஃப்ராண்டுங்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல. இவங்க போராளிகள் அண்டர் கிரவுண்டுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியுது. இன்டர்னல் ஃப்ராண்ட் ஒன்று இப்படி ஊடுருவ வரக்கூடியவர்களை, அதாவது ஹமாஸுக்கு எதிராக இருப்பவர்களை அவர்கள் தங்கள் வயப்படுத்தி கொள்ளலாம் என்ற நிலையில் அவர்களை கைது செய்து விடுகிறார்கள். அவர்களை உடனேயே கண்காணித்து பிடித்து விடுகிறார்கள். அதனால தான் இப்போ United Nations peace keeping force போயிருக்கான். இப்படி எல்லா முயற்சிகளும் தோற்று டனல்ஸில் தண்ணி அடிக்கிற முயற்சி கிண்டலுக்குரியதாக ஆகி எல்லா விரக்தி வயப்பட்டிருக்க ஒரு இராணுவம் என்ன செய்யுமோ அதைத்தான் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. அப்பாவி உணவுப் பொருட்களை பங்கு வைத்தவர்களை கொலை செய்து கொண்டு இருக்கிறது. அதில் அது உலகம் முழுவதும் ஒரு பெரும் எதிர்ப்பை சந்தித்து இருக்கிறது. டெல்லவியில ஜெருசலத்தில் நேற்று நெத்தன்யாகுவோட வீட்டை கொளுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்வதற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கில் ஒரு மீடியா சொல்லுது லட்சம் பேர் அங்கே கூடினார்கள் என்று நெதன்யாகு உடனே வெளியிலே போக வேண்டும் என்று. ஆனால் நெதன்யாகு என்ன செய்யறான்னா ஒரு குழுவை வச்சு ஒரு அறிக்கை விடுறான். அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, பெரும்பாலான இஸ்ரவேலர்கள் யுத்தம் எக்காரணத்தை கொண்டு நிறுத்தப்படக்கூடாதுன்னு சொன்னதாக சொல்லுகிறது. ஆனால் ஹெரிடிங்காரங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. செட்டிலர்ஸ் எங்களை எங்கேயாவது குடியமர்த்துன்னு அவனும் ஒரு புது போராட்டத்தை தொடங்கியிருக்கான். ஹாஸ்டேஜஸோட குடும்பத்தவர்கள் வந்து எங்கள் மக்களை கொண்டு வான்னு ஒரு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இப்படி இந்த இஸ்ரேல் கவ கபலீகரப்பட்டு கொண்டிருக்கிறது. விரக்தி வயப்பட்டவர்கள் எதை தாக்குவது, எதை தின்னால் பைத்தியம் தெளியும் என்று கண்டதையெல்லாம் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு.